Praise the Lord. யாக்கோபு எழுதிய திருமுகம் அதிகாரம் 1 இறை வார்த்தை 22. இறை வார்த்தையை கேட்கிறவர்களால் மட்டும் இருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம், அதன்படி நடக்கிறவர்களாயும் இருங்கள். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனே, நீதியின் தேவனே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஆபிரகாமின் தேவனே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஈசாக்கின் தேவனே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. யாக்கோப்பின் தேவனே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எம் எல்லோருக்கும் ஒரே தேவனை நாங்கள் உம்மை ஆராதித்து உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் சுவாமி. இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே, எங்களை உம்மை துதிக்க உம்மை ஆராதிக்க கிருபை செஞ்சிருக்கிறீங்களே, அதற்காக எமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாள் முழுவதுமாய் எங்களோட கூட இருந்து எங்களை கரம் பிடிச்சு நீங்கள் வழி நடத்துனீங்கப்பா. உங்கள் அன்புக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இரவு பொழுதில் கொடுத்தமைக்காய் நன்றி. எங்களை ஒன்று கூட்டி ஆண்டவரே, இந்த இரவு பொழுதில் உம்மை துதிக்க வைத்ததற்காக எமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளில் நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, இறை வார்த்தையை நாங்கள் கேட்கிறவர்கள் மட்டும் இராதபடி ஆண்டவரே, அதன்படி நடக்கிறவர்களாக நாங்கள் இருக்க நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, நாங்கள் இறை வார்த்தையை நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே, தியானிக்கிறோம், வாசிக்கிறோம், எல்லாவற்றையும் செய்கிறோம். ஆனாலும் என் தேவன் ஆண்டவரே, அதன்படி நடக்கிற பிள்ளைகளாக நாங்கள் இருக்கணும் ஆண்டவரே. அப்பா, அதன்படி நடக்க நாங்கள் முயற்சிக்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் என் தேவன், மனித இயல்பின்படி நாங்கள் தவறி விடுகிறோம் சுவாமி. அப்பா, ஒரு சில நேரங்கள் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்காமல் இருந்த நேரங்களுக்காய், உம்மை போற்றி புகழாமல் இருந்த நேரங்களுக்காய், உம்மை இறை வார்த்தைகள் கேட்காமல் இருந்த தருணங்களுக்காய், உம்முடைய இறை வார்த்தையை வாசிக்காமல் இருந்த தருணங்களுக்காய் உம்மிடத்தில் மன்னிப்பு வேண்டுகிற சுவாமி. அப்பா, உம்முடைய இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிற பிள்ளைகளாய் நீர் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா, நீர் சொன்னீங்களப்பா, அப்பா மன்னிங்கள் அப்பொழுது மன்னிக்கப்படும்னு சொன்னீங்களப்பா. நாங்கள் பிறரை மன்னிக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா, இரக்கமுள்ளர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் இரக்கம் பெறுவார்கள் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, அப்பா, நாங்கள் உம்முடைய இரக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் என் தேவன், பிறருக்கு நாங்கள் அந்த இரக்கத்தை நாங்கள் கொடுக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. பிறரை அன்பு செய்து வாழ்கிற பிள்ளைகளாக நாங்கள் இருக்க வேண்டும் ஆண்டவரே. அப்பா அப்பா ஆண்டவரே, பிறரை நாங்கள் மன்னித்து வாழ்கிற பிள்ளைகளாயும், அப்பா அன்பு செய்து வாழ்கிற பிள்ளைகளாயும், பிறருக்கு இரக்கம் செய்து வாழ்கிற பிள்ளைகளாயும் இருக்க வேண்டும் ஆண்டவரே. அப்பா, மன்னிங்கள் அப்போது மன்னிக்கப்படும் என்று சொன்னீங்களா ஆண்டவரே. இப்போ எங்கள் சகோதர சகோதரி நாங்கள் மன்னித்து வாழ்கிற பிள்ளைகளாய் எங்களை மாற்றுங்கப்பா. இறை வார்த்தை என்ன சொல்கிறதோ நாங்கள் அதன்படி நடக்க ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் அந்த இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிற பிள்ளைகளாய் நீர் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. இதோ கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலையே உங்களில் இருக்கட்டும் என்ற அந்த இறை வார்த்தையின்படியும் ஆண்டவரே, நீர் கொண்டிருந்த மனநிலை ஆண்டவரே, விட்டு கொடுத்து போகிற தன்மை ஆண்டவரே, பிறரை மன்னிக்கிற தன்மை, பிறரை அன்பு செய்து வாழ்கிற தன்மை, பிறரை அன்பு செய்து அப்பா நேசிக்கிற தன்மை ஆண்டவரே, இரக்கம் கொள்கிற தன்மையை நாங்கள் பெற்று வாழ்கிற பிள்ளைகளாக இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்படியாய் நீர் செய்யப்படுற கிருபைக்காய் நன்றி அப்பா. இந்த இரவு பொழுதுலப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பார்த்து ஆண்டவரே அப்பா இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிற பிள்ளைகளாய் எங்களை மாற்றும்படியாக நம்முடைய கரங்களை எங்களை ஒப்பு கொடுக்கிற சுவாமி. இந்த இறை பொழுது நான் நல்ல அயர்ந்த நித்திரையை எங்களுக்கு கொடுங்கப்பா. அதிகாலை எழுந்து நாங்கள் தேட உம்மை கண்டடைய உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.